Good morning children. Today subject Tamil. தமிழில் வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கதை பார்க்க போகிறோம். கதைனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? அதனால இன்னைக்கு மேம் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை அப்படின்னா நரியும் கொக்கும். நரியும் கொக்கும் கதை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதான் வந்து நரி, இது வந்து கொக்கு. சரிங்களா? இப்போ கொக்கு வந்து வெள்ளை கலராக இருக்கும். நரி எங்க வாழும்? காட்டில் நரி வாழும். கொக்கு வந்து எங்க வாழும்? காட்டுலயும் இருக்கும், வயல்லையும் இருக்கும். கொக்கு வந்து என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கும். அதுக்கு வந்து மூக்கு வந்து நீளமா இருக்கும். இங்க பாருங்க, நீளமா வரைஞ்சிருக்கோமா? இதே மாதிரிதான் இருக்கும். அப்ப இந்த மூக்குக்கு வந்து என்னன்னு சொல்லுவோம்? அழகு அப்படின்னு சொல்லுவோம். கொக்குக்கு வந்து மூக்கு என்னன்னு சொல்லுவோம்? அழகு அப்படின்னு சொல்லுவோம். நரியும் கொக்கும் காட்டுல வந்து நண்பர்களாக இருந்தன. இப்போ வந்து நரியும் கொக்கும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்களாம்? ரொம்ப டியர் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல்ல இருப்பாங்களா, அதே மாதிரி ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தன. அப்ப வந்து நரி வந்து ஒரு நாள் கொக்கை வந்து தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சதாம். அப்ப வந்து கொக்கு வந்து என்ன செஞ்சுச்சான்? சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்க, நம்மளுடைய நெருங்கிய நண்பர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு சென்றதாம். அப்ப வந்து கொக்குக்கு வந்து நரி வந்து ஒரு சுவைமிக்க சூப்பு ஒன்று தயாரிச்சு வச்சிருந்துச்சு. அப்ப இந்த கொக்கு போனதையும் என்ன செஞ்சுச்சான்? அந்த சுவைமிக்க சூப்பு ஒன்றை ஒரு அகலமான தட்டுல ஊற்றி வச்சதாம். ஊத்தி வச்சதுக்கு அப்புறம் அந்த கொக்குக்கு வந்து அழகு வந்து நீளமா இருந்துச்சா? அப்ப வந்து அகலமான தட்டுல ஊத்துனா குடிக்க முடியுமா? முடியாது. அதனால என்ன செஞ்சுச்சான்? கொக்கு வந்து நரிய பார்த்தபடியே இருந்துச்சான். இந்த நரி வந்து என்ன செஞ்சுச்சான்? அகலமான தட்டுல ஊத்தி வச்சத நாவால நல்லா ருசித்து குடிச்சிருச்சான். கொக்கு வந்து ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிருச்சான். நம்மளால குடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றம் அடைஞ்சிருச்சான். அதனால வந்து நரிய நம்மளும் அதே மாதிரி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கொக்கு என்ன பண்ணுச்சான்? மறுநாள் என்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நரிய வந்து கூப்பிட்டுச்சான் கொக்கு. அப்ப கொக்கு வந்து என்ன தயாரிச்சு வச்சிருந்துச்சு? ஒரு இறைச்சி கலந்த சூப்பு ஒண்ணு தயாரிச்சு வச்சிருந்துச்சு. உடனே நரி வந்து கொக்கு வீட்டுக்கு போயிருக்கு. போனதுக்கு அப்புறம் நம்ம அகலமான தட்டுல ஊத்தி நம்மள ஏமாத்துனுச்சுல்ல, அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு வந்து என்ன செஞ்சுச்சான்? ஒரு குவளையில ஊத்தி வச்சதான் இறைச்சி கலந்த சூப்பை. இறைச்சினா நரிக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா, அதனால இறைச்சி கலந்த சூப்பை என்ன செஞ்சிருச்சு? ஊத்தி வச்சு நரியால குடிக்க முடியல. இதுக்கு வந்து அகலமான தட்டுல ஊத்துனா மட்டும்தான் நரிக்கு குடிக்க முடியும். குவளையில ஊத்தி வச்சதுனால ருசிச்சு குடிக்க முடியல. கொக்கு வந்து என்ன செஞ்சிருச்சான்? நரிய பார்க்க வச்சு இது வந்து நல்லா ருசித்து குடிச்சதான் கொக்கு. குடிச்சதுக்கு அப்புறம் நரி வந்து என்ன செஞ்சிருச்சான்? ஏமாந்து போயிடுச்சான்.
ஃபர்ஸ்ட் வந்து நரி வந்து என்ன செஞ்சிருக்கணும்? சிறிய குவளையில இதுக்கு ஊத்தி வச்சிருந்தா இது என்ன பண்ணிருக்கும்? அகலமான தட்டுல ஊத்தி வச்சு ரெண்டு பேரும் குடிச்சிருப்பாங்க. இது என்ன பண்ணிருச்சு? நரி வந்து கொக்கை ஏமாத்துனதுனால கொக்கு வந்து நரி ஏமாத்திருச்சு. அதே மாதிரி நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் மட்டும்தான் நீங்களும் பண்ணணும் ஒருத்தருக்கு, சரியா? ஒருத்தரை வந்து நீங்களும் ஏமாத்தக்கூடாது. ஒருத்தரை ஏமாத்தினோம்னா நமக்கு வந்து ஏமாற்றம் தான் கிடைக்கும், சரியா? அதே மாதிரி இங்க பாருங்க, நரியும் கொக்கும் இந்த பிக்சர் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், நெருங்கிய நண்பரா இருக்காங்க. அதுக்கப்புறம் நரி வந்து வீட்டுக்கு விருந்து அழைச்சி கொக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்கு. போகும்போது அகலமான தட்டுல ஊத்தி கொக்கை பார்த்தபடியே நரி வந்து இந்த சூப்பை குடிச்சிருச்சு. குடிச்சதுக்கு அப்புறம் இது என்ன பண்ணுச்சு? கொக்கு நரிய வந்து இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு குவளையில ஊத்தி வச்சு இதால குடிக்க முடியல நரியால. அதனால கொக்கு வந்து நல்லா குடிச்சிட்டு ரெண்டு பேரும் இதாயிட்டாங்க, சரிங்களா? இப்போதைக்கு புக் பேஜ் நம்பர் 119ல நரியும் கொக்கும் கதை இருக்கு. இந்த கதைய ஒரு டைம் படிச்சு பார்க்கலாங்களா? ஒரு காட்டில் நரியும் கொக்கும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் நரி தன் நண்பனாகிய கொக்கை விருந்திற்கு அழைத்தது. நரியின் அழைப்பினை ஏற்ற கொக்கு மகிழ்ச்சியுடன் விருந்திற்கு சென்றது. நரி சுவைமிக்க சூப்பு ஒன்றை தயாரித்தது. அதை பரவலான தட்டு ஒன்றில் ஊற்றி வைத்தது. கொக்கின் அலகு நீளமாக இருந்ததால் அதனால் அந்த சூப்பை ருசிக்க முடியவில்லை. நரி ஏளனமாக கொக்கை பார்த்தபடி தன் தட்டில் உள்ள சூப்பை நாவால் நக்கி ருசித்தது. ஏமாற்றமடைந்த கொக்கு நரிக்கு தகுந்த பாடம் புகட்ட விரும்பியது. மறுநாள் அது நரியை தன் வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்தது. கொக்கு இறைச்சி கலந்த சுவைமிக்க சூப்பினை தயாரித்தது. விருந்திற்கு வந்த நரிக்கு சூப்பினை ஒரு சிறிய வாயுள்ள குவளையில் ஊற்றி வைத்தது. நரியால் அதை நுகர்ந்து பார்க்க மட்டுமே முடிந்தது, ருசிக்க முடியவில்லை. நரி ஏமாற்றத்துடன் தன் தவறை உணர்ந்தது. கருத்து: பிறரை ஏமாற்றினால் நமக்கு ஏமாற்றமே கிடைக்கும். Thank you students.